நாம் எப்படி வந்தோம், நாம் இனி எங்கே போக வேண்டும் என்று கண்டுணர்ந்தன் இம் சென்றான். அவன் உணர்ந்த உணர்வின் ஒளி அலையை இங்கே அனுப்பினான். அந்த அலைகள் அங்கே உண்டு. அந்த அலையைத்தான் உங்கள் அறியாது வந்த விஷத்தன்மைகள் பூந்த இந்த நிலைகள் கொண்டு உங்களுக்கு சேமிப்பதற்கு ஒவ்வொரு உங்கள் நல்ல எண்ணங்கள் எதுவோ அதுக்குள் இது பதிய செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆலயத்தை அன்று காட்டினார்கள். ஆனால் அந்த ஞானியின் அருள்வழிகள் உங்க நல்ல எண்ணத்தை நல்லதை எண்ணி பார்க்கும்போது, ஆனால் விஷத்தின் தன்மை அங்கு வேதனை கண்டுணர்ந்துதான் நீங்க அறிகின்றீர்கள். ஆனால் கண்டுணர்ந்து அங்கு காப்பாற்றினாலும் கண்டுணர்ந்த அந்த வேதனையான உணர்வு உங்க நல்ல குணத்துக்குள் சுழன்று கொண்டு மீண்டும் எழா வண்ணம் அது செய்தது. ஆனால் அதே நிலைகள் கொண்டு அதை உங்களுக்குள் மீண்டும் அந்த மெய்யொளியின் தன்மை கொண்டு உங்களுக்குள் பாஞ்சிய நஞ்சின் தன்மையை அந்த மகிழ்ச்சியின் அருள்வழிகள் உங்களுக்குள் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வின் தன்மை கொண்டு உங்க புலன் அறிவு கொண்டு உங்களுக்குள் ஈடுபட்ட உங்கள் அறியாத நல்ல குணத்தை அது சரி செய்வதற்கு இப்போ உபதேசித்த உணர்வின் உபதேசித்துக் கொண்டிருக்கும் உணர்வுகள் அங்கு செல்லுகளாக பதிய செய்கின்றன. ஆக இதை போலதான் இந்த உணர்வின் தன்மையை அதை நிலைப்படுத்தி அந்த உணர்வின் தன்மை நாம் ஆலயங்களில் நாம் பெறுவதற்கு அந்த ஞானிகள் அந்த தூப சூவைக்கு முன் நின்றவுடனே இந்த தெய்வ குணத்தை பெற வேண்டும், இதையெல்லாம் அருளிய அந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தி பெற வேண்டும், அந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தி என் உடல் முழுதும் பெற வேண்டும், என் சொல்லும் செயலும் மூச்சும் பேச்சும் எல்லாம் அந்த நிலையை பெற வேண்டும் என்று இவ்வினை தான் இங்கே விநாயகனை கும்பிடாமல் கோயிலுக்குள் போனால் பலன் ஏதும் இல்லை என்று. ஆனால் அந்த மெய்ஞானிகள் சேர்த்த இந்த மனிதன் தனக்குள் விஷத்தின் தன்மை நஞ்சாக மாற்றி இந்த உடல் பெற்ற பின் ஆக நமக்குள் தன்னை அறியாமல் சேரும் இந்த நஞ்சின் தன்மையை அதை ஓட்டுவதற்கு அந்த மெய்ஞானிகள் காட்டிய அந்த உணர்வின் மெய் உணர்வே அந்த வினையை எனக்குள் சேர்த்து எனக்குள் வரும் தீய வினையின் தன்மையை அதை நீக்கி தன்னலை அடையும் ஒளியின் சரீரம் சூரியன் எப்படி மற்ற கோள்களின் தன்மை தனக்குள் எடுத்து விஷத்தை மாற்றி ஒளியின் சுடராக பிரபஞ்சத்தை உருவாக்குகின்றதோ இதே போன்றே ஓர் உயிரான நாம் இந்த உடலுக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மையை ஆனால் பல நட்சத்திரத்தின் நிலைகள் இருந்தாலும் இந்த உணர்வின் தன்மையை தனக்குள் எடுத்து இந்த பிரபஞ்சத்தை ஒளியான சரீரமாக்கி இந்த உயிரின் ஒளியுக்குள் இந்த உணர்வின் தன்மை இந்த பிரபஞ்சம் ஒளி பிரபஞ்சமாக தனக்குள் உணர்வின் ஒளி அலைகளை தனக்குள் விண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த உணர்வின் தன்மையை ஒளி சரீரமாக மாற்றும் நிலையை தான் கடைசி நிலை. அப்படி மாற்றிய நிலைகள் தான் இன்னும் 16 என்ற நிலையும் நிலையான ஒளி சரீரம் பெற்று நிலையான சரீரமான இன்னும் 16 என்றும் பெருநிலையை பெருவீடு பெற்ற அந்த ஞானிகள் உமிழ்த்துக் கொண்டிருக்கும் இந்த உணர்வின் தன்மை அவர் உடலில் விளைவித்த அந்த உணர்வுகள் இங்கே மனிதனாக வாழ்ந்த காலங்களில் அவர் இட்ட மூச்சலைகள் இந்த சூரியனின் காந்த அலைகள் தனக்குள் கவர்ந்து இந்த பூமியிலே படர்ந்திருக்கிறது. அதை ஒத்த உணர்வின் மனம் நம்மளுக்கு தேவை. அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க சக்தி தேவை. அந்த ஆற்றல் மிக்க சக்தி வேண்டும் என்பதற்குத்தான் அந்த அந்த மெய்ஞானின் அருள்வாக்கை உங்களுக்குள் துன்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கும், நல்லதை சிந்திக்க விடாத தடைப்படுத்திக் கொண்டிருக்கும், பாலுக்குள் விஷத்தை கூடி போட்ட பின் குடித்த பின் நம்மளை மயங்கச் செய்வது போல அந்த சத்தை இயக்கச் செய்கின்றது. அதே போல உங்களுக்குள் நல்ல மனசை இயக்கப்படும் தடைப்படுத்தும் இந்த உணர்வின் தன்மையை இந்த நஞ்சை முறிக்கும். அந்த உணர்வின் நஞ்சை முறித்து வின் சென்ற அந்த ஞானியின் ஆற்றல் மிக்க இந்த எண்ண அலைகள் நம் பூமியிலே படர்ந்து கொண்டிருப்பதை அந்த உணர்வின் சக்தியை உங்கள் சுவாசத்துக்குள் செலுத்தச் செய்து அந்த உணர்வின் தன்மை உங்கள் சூழ்ந்திருக்கும் நஞ்சின் தன்மை விலக்கி உங்க மெய் ஒளியின் தன்மையை உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் அந்த ஆற்றல் மிக்க சக்தி பெற வேண்டும் என்றுதான் உங்க உணர்வுக்குள் எந்தெந்த உணர்வின் தன்மையை உங்களுக்குள் இந்த குணக்கேடான நிலையை உருவாக்கியதோ அதன் உணர்வுகள் அனைத்துமே உங்களுக்குள் அந்த உணர்வின் தன்மை தட்டி எழுப்பி மெய்ஞானின் உணர்வின் ஆற்றல் பெறச் செய்யும் பக்குவ நிலைகள் ஏற்படுத்துவதற்குத்தான் எனக்கு எனது குருநாதன் காட்டுக்குள் சென்று இந்த உணர்வின் தன்மையை மெய் உணர்வை ஒவ்வொன்றும் அது எப்படி தட்டி எழுப்பி என் உணர்வின் நினைவுக்குள் கொண்டு வந்து ஒவ்வொரு உணர்வு ஆற்றலுக்குள் பதிய செய்து இந்த உணர்வின் நினைவு கொண்டு அந்த நினைவு கொண்டு கூர்ந்து காற்றிலே படர்ந்திருக்கும் மெய்ஞானியின் அருளை அது சுவாசிக்க செய்து அந்த உணர்வின் நிலைகள் கொண்டு பக்குவப்படும் வரும். ஒரு தீய நிலைகள் வந்தாலும் உங்களுக்கு நோய் இல்லை, இனி விடுபடுவீர், நலம் பெறுவீர்கள் என்று இந்த வாக்கினை கொடுக்கும் போது அந்த வாக்கினை ஏற்றுக்கொண்ட உள்ளவங்களிலும் அது ஊடுருவி அன்று செய்து அந்த நிலைகள் துன்பத்தை விளக்கும் உதவுவது போல உங்களுக்குள் என்றென்றும் அந்த நிலையான நிலைகள் தீயது வராத நிலைகள் கொண்டு நீங்க சுவாசித்த நிலைகள் நல்ல உணர்வை தட்டி எழுப்பி அந்த உணர்வின் நிலைகள் உங்களுக்குள் வாழ வழிவகுக்க செய்யும் இந்த நிலைகள். ஏனென்றால் இந்த விஞ்ஞான அறிவிலை கொண்டு வந்த நஞ்சின் தன்மையிலிருந்து நீங்க விடுபட்டு அந்த மெய்யொளியின் தன்மையை நீங்க பெறும் அந்த தகுதிக்கு ஏற்படுத்தும் நிலைதான் இப்ப நாம் சொல்லும் ஒவ்வொன்றும். நீங்க பாட நிலைகள் படித்த அல்ல, உங்களுக்குள் எனது குருநாதர் காட்டிய போல உங்களுக்குள் அது வீரியம் இழந்து அது சோர்வடைந்து நல்ல குணங்கள் படுத்திருக்கும் இந்த உணர்வு அனைத்துக்கும் அந்த மெய்ஞான வரலாற்றின் உணர்வின் ஒளியலைகளை தட்டி எழுப்பி உங்களுக்குள் அந்த ஊக்கச்சக்தி நிலைகள் பெறச் செய்வதற்கே இது உபதேசிக்கின்றேன். அதனாலே இந்த உணவின் தன்மை கொண்டு இந்த ஆலயங்களுக்கு அன்று மெய்ஞானிகள் காட்டியது போல அந்த தூப சூவிக்கு முன் அங்கே நின்று அதே போல முன்னாடி மூலசானத்துக்கு சென்றவுடனே ஒளி தீபத்தை பார்த்தவுடனே அறிந்துணர்ந்து செயல்படும் இந்த சுடரான அந்த ஒளியான உணர்வின் தன்மை நான் பெற வேண்டும், பொருள் மறைந்த பொருளை காணும் நிலையும் மனை நான் பெற வேண்டும் என்ற அந்த உணர்வு கொண்டு ஏங்கிவிட்டு அங்கே சாமி மேல போட்டிருக்கக்கூடிய மலரின் மனம் போல நான் என்னுடைய சொல்லுக்குள்ளும் பேச்சுக்குள்ளும் உடலின் மனமும் என் செயலும் அனைத்து நலம் மலம் பெற வேண்டும் என்று அந்த மலரை பார்த்தோன்னே இந்த உணர்வை சுவாசித்து இந்த உணர்வுக்குள் செலுத்தி இந்த உணர்வின் நிலையை ஒளி ஒளி என்ற நிலைகளுக்குள் மாற்றவே. அதே போல கனியை நாம் சுவைக்கும் போது எப்படி சுவை கொண்டதா இருக்கின்றோ இதை போல என் சொல்லுக்குள் இனிமையும் என் செயல் அனைத்தும் அது செயலும் மகிழ்ச்சி, சொல்லுக்குள் இனிமையும் என் செயல் அனைத்தும் மகிழ்ச்சியான நிலைகளும் பெற அது வேண்டும் என்ற இந்த உணர்வை எடுத்து இந்த உணர்வின் நிலைகள் தனக்குள் சுவாசித்து இந்த உணர்வின் உண்மை உணர்த்திய அந்த மகிழ்ச்சியின் அருளொளியை பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை உசிறிது நேரம் இது எனக்குள் அதை செலுத்த அதை காட்டிய நிலைகள் தான். ஏனென்றால் வாழ்க்கையிலே நான் நல்லதை செய்ய போகும்போது ஒரு ஒரு துன்பத்தை உணர்ந்து நான் செயல்கின்றேன். அது எனக்குள் அந்த துன்பம் நீங்க வேண்டும் என்றால் அந்த மகர்ஷிகளை எண்ணி அவர்கள் படைத்த அந்த உணர்வை தனக்குள் சுவாசித்து இதனுடன் இணைக்கப்படும் போதுதான் நாம் ஒருவருக்கு உதவி செய்த அந்த நிலைகள் அது நிலையானதாகவும் ஓங்கி வளரவும் நமக்குள் வந்த அந்த விஷயத்தின் தன்மையை நமக்குள் நீக்கும் பக்குவம் பெற்றால்தான் நாம் நல்லது நமக்குள் நல்லதாக நினைத்து பெரிய ஒரு நிலைகள் நமக்கு வராது காக்கும் நிலை. இதற்குத்தான் மாரி என்று காட்டி மாரியம்மனை காட்டினது. அந்த மாரியம்மன் கோயில் என்ன இருக்கின்றது? நீங்க நல்லதை எண்ணும் போது அந்த நல்லதை நீங்க எண்ணி இயங்கும் போது அதை நீங்க பிறருக்கு நல்லதாக வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். ஆனால் அவர் கஷ்டத்தை சொல்லும் போது அவர் வேதனை நீங்க சுவாசிக்க நேர்கின்றது. இந்த விஷமான சக்தி உங்களுக்குள் வந்தவுடனே அது உங்களுக்குள் மாறி அவருக்குண்டான நோயவே உங்களுக்கு உண்டாகின்றது. ஆக இதை போலதான் வாழ்க்கையில குழந்தை நல்லா இருக்க வேண்டும் என்று என்றீங்க, அவன் இப்படி பண்றானே வேதனை. ஒருத்தருக்கு உதவி செய்தங்கே வேதனை. நான் இந்த காரியத்துக்கு போகணும்னு நினைச்சேன், திடீர்னு குறுக்க வந்து வந்து தடைப்படுத்திட்டாங்கன்னா அந்த காரியம் என்ன ஆச்சோ வேதனை. ஆக இதெல்லாம் விஷமா மாறுது. நாம் தவறு செய்யல, இந்த வேதனை என்பது அடுத்தது விஷம். இது எல்லாம் சேர்ந்து நமக்குள் என்ன செய்யுது? விஷத்தை நாம எந்த அளவுக்கு போறோமோ கொஞ்சோண்டு குடிச்சோம்னா மயக்கம் வரும், அதிகமா கொடுத்தா எண்ணமே போயிடும். இதே போல இந்த விஷத்தின் நிலையை கொண்டு நாம் சிந்திக்கும் நிலையை எடுத்து தேள் கொட்டிட்டு அனிஷயம் கடுகடுன்னு இருக்கும். சந்தோஷமா சிரிச்சா என்ன தேள் கொட்டுற போல பாடு, சந்தோஷமா சிரிச்சா எப்படி இருக்கும்? இன்னும் கொஞ்சம் எரிச்சல் ஜாஸ்தியாகி நம்மளை பார்த்து வேதனை பிறகு உனக்கு இதா அப்படி இதா அப்படின்னு சொல்லி போட்டு இது சொல்லுவாங்க. ஆனா சந்தோஷமா நீ அப்படியெல்லாம் வேதனைப்படாத அப்படி சந்தோஷமா சிரிச்சு சொன்னான்னு நீ என்னை கிண்டலா பண்றேன்னு இன்னும் கொஞ்சம் எரிச்சல் வரும். இந்த மாதிரி இந்த விஷத்தின் தன்மை நம்மை அறியாமலேயே அது சேர்ந்து விடுகின்றது. ஆக இதை போலதான் நமக்குள் அந்த விஷத்தின் தன்மை நாம் போக்குவதற்கு அது என்ன செய்ய வேண்டும், நாம் பேசிய உணர்விலிருந்து அதை செய்ய என்னென்ன செய்ய வேண்டும் என்று அந்த நினைக்க வேண்டிதான் அந்த ஞானிகள் இப்படி செய்தார்கள். ஆனால் அதை நாம யாருமே கோயிலில் போய் நினைக்கிற, நாம கோயில் இன்னும் கொஞ்சம் இந்த உடலை கோயிலா மதிச்சு எனக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணத்துக்கு நீ என்னென்ன புஷ்பத்தை போடணும், நீ என்ன மனத்தை நீ உடலுக்கு போடணும், ஏன்னா அந்த கெட்டு போன குணங்களுக்கு அது நீ இதை ஈடுகட்டுறதுக்காக வேண்டி அந்த நல்ல குணத்தை நான் நல்ல குணத்தோட இருந்தேன், இங்க கஷ்டப்பட்டேன்னு சொன்னேன். ஆனா அந்த வேதனையான குணம் இந்த நல்ல குணத்தோட மூடி மறைச்சிருதே ங்கிறதுக்காக வேண்டிதான் அந்த கோயிலில் போன உடனே இதை எண்ணி இந்த உடலுக்குள் அந்த நிலையை செலுத்தி அந்த நல்ல குணத்தை மீண்டும் தட்டி எழுப்பக்கூடிய நிலைக்கு இந்த கோயிலுக்குள் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்துக்கு அந்த அபிஷேகத்தை சொன்ன. நீங்க வெறும் அங்க போய் அபிஷேகத்தை பண்ணிட்டு நான் ஒண்ணு இவ்வளவு நாள் நான் கும்பிட்டேனே, நான் என் பையனுக்கு எத்தனை வேண்டியதை எடுத்துக்கிட்டேன், உன்கிட்ட வரம் கேட்டுதானே இவன் பிறந்தான், நீ தானே கொடுத்த எனக்கு இந்த குழந்தையே, இப்படி பண்றானே, உனக்கே சாட்சியா இருக்குன்னு வேதனை கொண்டு அழுத என்ன பண்ணும்? இந்த இன்னத்தை எடுத்து மீண்டும் பையனை பார்த்தா என்ன ஆகும்? இன்னும் கொஞ்சம் உதைக்க வரும், இல்லாம இருக்கிற பொருளை எடுத்து அழிக்க போவோம்.
அவன் கொஞ்சோண்டு படிப்பு கொஞ்சம் படிக்க வேணும்னு நினைப்போம். இப்படி பண்றானே இப்படி பண்றானே இப்படி அவன் படிப்பு வராம இருக்குதே இதவே சொல்லிட்டு இருப்போம். அவனுக்கு நல்லா படிப்பு வரணும், அவனுக்கு நல்லா நிலை வரணும், கோயில்ல போய் நீ கும்பிடணும்னா என்ன செய்றீங்க? எல்லாத்தையும் அபிஷேகம் பண்ணிட்டு இப்படி பண்றானே அவன் எதிர்காலத்துல என்ன பண்ண போறானோன்னு அங்க கும்பிடுறோம். ஆனா அங்க இதெல்லாம் அபிஷேகம் பண்ணிட்டு இந்த மலரை போல மனம் அவன் பெறணும், அந்த மகிழ்ச்சியின் அருள் ஒளி பெறணும், தெரிந்துணர்ந்து செயல்படக்கூடிய சக்தி அவனுக்கு வேணும், சொல்வது அவனுக்குள் புரிய வேணும், புரிந்த நிலைகள் அவனுக்குள் கவனமாக நிலைக்க வேண்டும். எனக்குள் வளர்ந்த அந்த உணர்வின் தன்மையை நான் எண்ணிய ஆசைகள் அவனுக்குள் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும். பிறரை பார்க்கும்போது அவன் நல்ல உணர்வின் தன்மை பெற வேண்டும். இதை அர்ஜனை பண்ணா உங்களுக்கு நல்லதா இருக்கும். நீங்க கோயில்ல போய் காசு கொடுத்து போட்டு எட்டனா கொடுத்து போட்டு அர்ஜனை கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது நான் இது நீங்க என்ன என்றீங்க, அவங்க அர்ஜனை பண்றாரு காசு போட்டு, அது குங்கும அர்ச்சனை, அந்த அர்ச்சனை, இந்த அர்ச்சனை, அவர் பாட்டு அதை போட்டுக்கிட்டு இருப்பார். அவர் போட்ட பாட்டு வாங்கி வந்து பொட்டு வச்சுட்டா சரியா போடுமா? நீங்க எந்த அர்ச்சனை அங்க போன உடனே இந்த உணர்வை எடுத்து தன் உணர்வின் குழந்தை நீங்க நினைச்சுன்னா அங்க வாயும். இப்ப நீங்க சிநேகருக்குள் ஒருத்தர் நன்மை செய்தான்னு சொன்னா வெகு தூரத்துல இருந்தா வெக்கலாகுது, எனக்கு துரோகம் செய்தான்னு சொன்னா புற ஓடுது. இப்ப நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது இப்படி இயக்குது. அதே மாதிரி கணவன் மேல ரொம்ப பிரியமா இருப்போம். அவர் கணவன் மேல ரொம்ப பாசமா இருக்கும்போது தொழில் செய்து இருப்பாரு. ஐயோ பார்த்தா அந்த அம்மா அந்த மாதிரி இடைஞ்சல் பண்ணா இங்க போனா இப்ப இருக்கு, என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும்னு வீட்டுல வந்து மனைவி விட்டு சொல்லுவாங்க. மனைவி என்ன செய்வாங்க, அங்க வேலைக்கு போன உடனே அவன் அப்படி பண்ணானே இப்படி பண்ணானே, அவர் எப்படி இருக்கிறாரோ அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படின்னு தான் இங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆக இங்கிருந்து அவர் வேலை செய்யப்பும் இந்த உணர்வு நினைச்சு படக்கு படக்கு படக்குன்னு இன்னும் கொஞ்சம் அங்க ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும். என்ன டெலிபதி மாதிரி இந்த உணர்வின் அலைகள் இயக்கிட்டு இருக்கு. இப்ப ரேடியோக்கள் எப்படி இருக்குதோ இதே மாதிரி அங்க இயக்கிட்டு இருக்கும். இந்த இயக்கம் என்ன செய்யும், அவங்க வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் ரிப்பேர் ஆகி வேதனை அதிகமாகி நம் உடல்ல அந்த வாசனை ஆகி எங்க பார்த்தாலும் வெறுப்பும், இப்படி காலம் கெட்டு போச்சு, ஜாதகம் கெட்டு போச்சு, நீங்க கெட்ட நேரம் வந்தாச்சு அங்க போனா அவர் அதுக்கு ரெண்டு மாதிரி செய்வாங்க. ஆக ரொம்ப மோசமா போச்சு. பக்கத்து வீட்டு நாம உடல்ல வாசனை அடிக்கடி சளிப்பா எடுப்போம். யார்கிட்ட நாம் போய் சொல்லிக்கிட்டு இருப்போம், உனக்கு ஏன் வேலை இல்லை அப்படின்னு ரெண்டு தானே சொல்லிட்டா போறோம், இவங்க தான் ஏதாவது ஒண்ணு செய்திருப்பாங்க அப்படின்னு நாம சொல்லுவோம். இவங்க எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்க இந்த மாதிரி சொல்றாங்க, அடுத்தவங்க சொல்லிட்டா போறோம், இவங்க நம்மளுக்கு ஏதோ கடங்க உள்ளுக்கு இருந்துகிட்டே நம்மளுக்கு கெடுதல் பண்ணாங்க. ஜோசிகாரன்ட்டு போனா உங்களுக்கு இன்னும் தீங்கு செய்திருக்காங்கன்னு சொன்னா நான் நினைச்சேன் அதுதான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படிதான் போட்டு நாம சண்டை போட்டு அவனுக்கு கொண்டு சொல்ற உடனே மந்திரக்காரன் வந்தானா அவன்கிட்ட ரெண்டு காசு கொடுத்து போட்டு உங்களை செய்வன செய்திருக்காங்க, தோஷம் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி நாம எண்ணத்தை நாமளே அடமானம் வச்சுட்டு நாம வரோம் ஏமாத்துறவங்க கையில காசை கொடுத்துறோம். எந்த தெய்வத்தை கொடுக்குறோமோ, எந்த தெய்வத்தை வணங்குறோமோ, எந்த தெய்வ சக்தி நாம் பெறணுமோ அந்த தெய்வ சக்தி நமக்குள்ளே அழிச்சிடும். இதே போன்ற நிலைகள் எல்லாம் உங்களை மீட்டுறதுக்கு தான் இப்ப இந்த கோயில் அன்னைக்கு அதை கட்டி வச்சு நாம் அர்ஜுனும் என்னன்னா அந்த கோயிலுக்குள்ள போனா நாம இப்படித்தான் கும்பிடணும் அப்படின்னு அன்னைக்கு விதி வச்சாங்க. இன்னைக்கு நீங்க ஏதாவது கோயில் இப்படி கும்பிடணும்னா தேங்காய் பழத்தை வாங்கி அது எதுக்கு போறீங்கன்னு இந்த மாதிரி கும்பிடுங்கன்னு சொன்னா இவர் சாமியை கும்பிட வேண்டாம்னு சொல்றாரு போல இருக்கு.
சாமி கும்பிட வேண்டாம்னு சொல்றாங்க. இப்படி சுருக்கமா ஒரே வார்த்தையில சொல்லிடுறோம். அந்த கோயில நம்ம உடலை கோயில் நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல குணத்தை அங்க காமிச்சு அதை நீ எப்படி வளர்க்கணும் அன்னைக்கு ஞானி சொல்லி போன அரசனு கூட டிமி கொடுத்துட்டு செய்தான். அதையாவது காப்பாற்ற மாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு ஞானிகள் திருமூலர் சொன்ன அந்த திருமூல மந்திரத்தினுடைய நிலைகள் மந்திரமாக மாற்றிட்டாங்க. திருமூலம் அங்கிற போது நமக்குள் உணர்வின் அந்த உயிரின் தன்மை, திருமூலங்கிறது உயிர், அந்த மூலம்ங்கிறது உயிர். அந்த மூலத்துக்குள் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் ஒலி ஒலியாக எப்படி இயங்குது அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அடுத்த உடலை விட்டு இங்க வந்த பிறகு அந்த மெய் உணர்வின் தன்மை மாற்று சரீரத்துக்குள் ஏழ்மைப்பட்ட பின் அந்த உயர்வையும் தாழ்மையும் ரெண்டும் இணைக்கின்றது. அந்த இணைத்து பார்க்கும்போது அந்த பேரண்டத்தின் பேர் உண்மையுடைய நிலையை அறிந்துணர்ந்து அந்த பக்குவ நிலை காட்டுகிறான் திருமூலர். அவருடைய அலையுடைய நிலை நாம் இந்த ஸ்தலத்துல இருந்து இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறோம் கோயிலை கும்பிடுறது? ஆக இதை போல அந்த மெய் உணர்வுடைய நிலைகள் நீங்க பெறச் செய்வதற்குத்தான் இப்போ ஒவ்வொரு நொடியிலும் நீங்க கோயிலுக்கு போனா நான் விநாயகனை கும்பிடாமல் நான் கோயிலுக்கு போனா பலன் எது இல்லைன்னா நீங்க விநாயகனை சுற்றி வர்றதில்ல பலன் இல்லை. அதை பார்த்த உடனே விநாயகரை பார்த்த உடனே நான் மிருகமா இருந்தோம், புழுவில இருந்து மிருகமா வந்து இந்த மனிதனா வந்திருக்கிறோம், நாம சுபமிக்க நிலைகள் படைத்து சாப்பிடுறோம், குளக்கட்டை வச்சு கும்பிடுறோம்ல, அதே மாதிரி நமக்குள்ள அந்த சுவைமிக்க நிலைகள் சமைத்து சாப்பிடக்கூடிய நிலை இருக்குது. அதனால நாம எந்த உணர்வு நல்ல உணர்வு நமக்குள் படைக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. இந்த பேருண்ட உண்மையை காட்டிய அந்த மகிழ்ச்சிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் பெற வேண்டும், அந்த சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வுகள் நான் பெற வேண்டும். ஏனென்று இதை காட்டியது அவங்க நான் உடலை விளைய வைத்தது, நான் இந்த சக்தியை எனக்குள் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உணர்வு சக்தி இந்த வினையை உடலை சேர்க்கும். விநாயகர் எந்த வினையை சேர்க்கணும்? இந்த உடல்ல அந்த வினையை சேர்க்கணும். நம்ம உடல் என்ன செய்யுது? நாம் முந்தி சாப்பிட்ட விஷயத்தை நஞ்சா மாற்றி விட்டு நல்ல உடலா மாற்றி நம்ம நல்லதை பேசக்கூடிய உணர்வின் அலையா வருது. அதை காக்க வேண்டும். அதை காக்கிறதுக்கு எது? நமக்குள் இந்த உடலுக்குள் போன போது நாம் நல்லதை நினைக்கிறோம், ஒருத்தர் வேதனையான விஷமான தன்மை வருது, அந்த விஷயம் எனக்குள் வராம அதை நீக்கணும். அது ஏழாவது தான் சப்தரிசி. ஆக இதை வேக வைக்கணும்னா இந்த மாரியம்மன் கோயில் எதுக்காக வேண்டி இதை வச்சாங்க அப்படின்னா அங்க நெருப்பு அக்னி சக்தி. ஆகையினாலே அங்க மாரியம்மன் நான் என்ன அறியாம நான் உதவி செய்தேன், மற்றவங்க சொன்ன வேதனையெல்லாம் காதுல கேட்டுட்டேன், இந்த விஷமான சக்தி இருக்குது, அதை நான் பொசுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நாம ஏந்த வேண்டியது எது, நினைக்க வேண்டியது எது, இதெல்லாம் சுட்டு பொசுக்கி அந்த ஞானியின் மகிழ்ச்சியின் அருள்வழி நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் பரவ வேண்டும், என்ன இந்த விஷத்தின் நஞ்சியை அந்த அக்னியை போட்டு இது பொசுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் திறந்த வழியில 3 கவட்டை போட்டு அதுக்குள்ள என்ன செய்யிருக்கிறான், அந்த அக்னி சட்டியை போட்டு காமிச்சிருக்காங்க. நான் அக்னி சட்டி மாரியம்மன் கோயிலுக்கு எனக்கு சீக்கிரம் வந்துச்சுன்னா அக்னி சட்டி எடுத்தா நான் சரியா போகும், அக்னி குண்டம் இறங்குனா சரியா போகும். இது மந்திரத்தினால என்ன செய்வாங்க, சில அலைகளை பாய்ச்சாச்சுன்னா அந்த பூவை போட்டோம்னா அக்னி குண்டெல்லாம் எரியாது, அப்படியே இருக்கும். ஆஹா, பராசக்தி பார்த்தே எவ்வளவு பெரிய சக்தி இருக்கணும், இப்படிதான் நினைக்கிறாங்களே தவிர. ஆக நமக்குள் என்ன செய்யணும், நாம் உயர்ந்த நிலைகள் அந்த மலரின் மனங்கள் எனக்குள் அழியாத தன்மை கொண்டு அந்த மெய்யொளியின் சுடராக எனக்குள் நல்ல மனமாக நான் இடும் மூச்சலைகள் இந்த உணர்வின் அலைகளாக படர வேண்டும் என்ற நிலையை அன்று அவன் காட்டினான்.
மாரியம்மங்களோட சொற்ப பட்சமாக நாம இந்து மதம் சொல்லிக்கிறவங்க மாரியம்மன் கோயிலை பற்றி அது கொஞ்சம் தெரிஞ்சு திரும்புற பக்கம்னா நம்ம நல்லதை நினைக்கிறோம், வேதனை எனக்குள் புடுங்குகிறது, என்னை அறியாமலே விஷமான நிலைகள் எனக்குள் வந்து எனக்கு சீக்கு வருது. இதை நீக்கிறதுக்காக வேண்டி அந்த ஞானியின் அருளுடைய பிறகு அந்த மாரியம்மனை பார்க்கும்போது நினைச்சு பேரண்டத்தின் பெருண்மையை காட்டி அந்த ஒளியின் சுடராக தீயதை சுட்டெரித்து ஒளியின் சுடராக நின்று அந்த சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகார்ந்த சக்தி நான் பெற வேண்டும் என்று நினைவுபடுத்தினால் இது யாரும் நினைவுபடுத்தவே இல்லை. இது சொன்னாங்க இப்ப கேட்கறதுக்காக மாரியம்மன் கொண்டு போய் ஆட்டை கொடுத்து கோழி கொடுத்து எல்லாம் கொடுத்து கருவாட்டு கறியை வச்சு அது பார்த்தா நமக்கு நாம எந்தெந்த அசிங்கமான பொருளை நாம் சாப்பிட்டோம் இப்படி சில இடங்களை இப்படி செய்யறாங்க. ஏன்னா கெட்டு போன பொருள் ஏன்னா நம்ம விட்டு அனுப்பிச்சு நம்மளை கருவாடா வாட்டுது, கெட்ட நாத்தங்கள் உருவாக்குது, கெட்ட பேச்சுகளை பேச வைக்குது, கெட்ட உணர்வுகளை நமக்குள் தூண்டுது. இந்த நிலை நான் அறியாமலேயே தீயது எனக்குள் நல்லதை அதை அழித்து விடுகின்றது. இதை போல அதை சுட்டு பூசிக்க அந்த மெய்ஞானின் அருளி பெற வேண்டும் என்று அங்கு தூபசூபி வச்சு 3 இதுக்குள் அக்னி சக்தி காட்டி துறந்த வெளியில விண்ணை நோக்கி எடுத்து அந்த உணர்வின் சக்தி நீ தன் திரும்புற பக்கமெல்லாம் நினைவுபடுத்துறாங்க. யாரா செய்யறாங்க இந்த வினையை நீ சேரு, எதை எனக்குள் வரும் தீய வினையை சுட்டு பொசுக்கும் இந்த வினைக்கு நீ தேடு என்று இந்த விநாயகன் வச்சிருக்க. இதைத்தான் நாம ஏனென்றால் இதை நினைக்கொள்ளும். இனி எதிர்காலத்துக்காக நீங்க இதை செய்யுங்க. ஆலயம் நம்மளை பண்படுத்தக்கூடிய ஆலயம். அர்ஜனை செய்து போட்டு என் துக்கத்தை சொல்லக்கூடிய ஆலயம் அல்ல. அர்ஜனை செய்து போட்டு நல்ல பல பதார்த்தங்களை வச்சு போட்டு யாகத்தில பல பொருளை போட்டு வெறும் புகை போட சொல்லு. இந்த யாக குண்டமான உயிர் நெருப்பு, நம்ம உடல் குண்டம். இந்த குண்டத்துக்குள் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாலு மெய்ப்பொருளை எனக்குள் போட்டு இந்த உடலுக்குள் வரக்கூடிய மனத்தை பார்வையாலும் சொல்லாலும் செயலாலும் உலகம் முழுவதுக்கும் தன் உணர்வின் தன்மை மகிழ வைக்கும் செயலின் தன்மையை பெற்றது இந்த யாக குண்டம். இதற்குள் இந்த யக்னியை நீங்க மூட்டுங்க. அந்த யக்னி மூட்டிக்கொண்டு இருக்குது நிறைய ஓங்காரம், உயிரின் தன்மை, இந்த கண்ணின் தன்மை இங்கே உயிரிலே செருகப்பட்டு ஓம் என்ற நிலையில் கொண்டு உணர்வின் தன்மை, மனித உணர்வின் தன்மை இதை அழித்து விட்டு நினைவை தடுத்து விட்டு மெய்ஒளியான அந்த மகர்ஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும், இதை என் உடல் முழுதும் பெற வேண்டும். ஆனால் அதனாலதான் இப்போ உங்களுக்கு சொல்லும் நிலைகள் இந்த அருட்பெரும் அந்த மகரிஷின் அருள் ஒளியை உங்களுக்குள் பெறச் செய்வதற்கும் உங்கள் அறியாது தத்தெடுத்துக் கொண்டிருக்கும் நல்ல உணர்வின் தன்மையை அது மீண்டும் செம்மையான நிலைகள் செயல்படுவதற்கு இந்நேரம் சொன்ன உபதேசம். உங்களை நம்புங்க. இந்த உணர்வின் தன்மை நாம் சொன்ன ஒருபாடு இப்ப நாம் எடுக்க போகும் இந்த தியானத்தை நீங்க கடைபிடிச்சு ஒவ்வொரு நிமிஷம் 10 நிமிஷம் நாள் முழுதுக்கும் உங்களுக்கு உடைக்கிறீங்க. ஆனால் 10 நிமிஷம் சூரியனின் காந்த சக்தி பெற வேண்டும். இப்ப நாம் சொல்லும் ஒரு பிரபஞ்சத்தின் இயக்கமும் ஒரு பிரபஞ்சத்துக்குள் உருவாகி சப்தரிஷி மண்டலங்களான அந்த உணர்வின் எண்ணாலைகள் உங்களுக்கு கலவையாக சேர்த்து சப்த ரிஷிகளின் அருளொளி இங்கே படர்ந்திருக்கும் இந்த நிலையை நீங்க நினைத்துடன் எடுக்கும் நிலையில் சாதாரண மனிதனுடன் நாம் கலந்து உருவாடும் போது ஒருவர் நம்மளுக்கு துன்பம் செய்தது 10 வருஷம் கழிச்சு எனக்கு துன்பம் செய்தான் என்ன உன்னை எப்படி உங்களை துடிக்க செய்கின்றது மனதை அன்றைய நிலையில் உட்கொண்ட ஆகாரத்தையும் அது தனக்குள் நஞ்சாக மாற்றுகின்றதோ இதை போல நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் தனக்குள் துன்பம் நேரும் போதெல்லாம் அந்த மகரிஷியின் அருள்சக்தி நான் பெற வேண்டும் என்று அந்த நல்ல உணர்வு துணை கொண்டு என் உடலுக்குள் சேர வேண்டும் என்று எண்ணும் போது துன்பத்தை விளைவித்த அந்த உணர்வின் தன்மைகள் தீயதை கருக்கிவிட்டு நல்லதின் உணர்வின் நிலைகள் கொண்டு உங்கள் நினைவு ஊட்டுவதற்குத்தான் விஞ்ஞான வரையும் சேர்த்துக்கொண்டு அந்த உணர்வுக்கு கரண்ட் தேவை.
அந்த கரண்ட் உற்பத்தி செய்வதற்குத்தான் உங்களை சூரிய தியானமாக்கி அந்த பிரபஞ்சத்தின் கலவையினுடைய தன்மையை உங்க உணர்வுக்குள் நல்ல குணங்களுக்குள் இணைக்க செய்கின்றது.